சிறுகதை என்பது வாசித்துவிட்டு கடந்து போவதாக இருக்கக்கூடாது. வாசிக்கும் போது மகிழ்ச்சியை தர வேண்டும். வாசித்த பிறகு யோசிக்க வைக்க வேண்டும். அது மாதிரியான ஒரு கதையை இம்மாதம் நமது மண்வாசத்திற்கு அளித்திருக்கிறார் எழுத்தாளர் தேரூர் கோபி அவர்கள். அவர் எழுதியிருக்கும் சிங்கம் வீடு என்ற சிறுகதை மண்ணின் வாசத்தை நாசிக்கு கொண்டு செல்கிறது. அதாவது நாட்டு வைத்தியம் தெரிந்த சிங்கம் வீட்டுக்காரரை தோட்டத்தில் ஏதோ கடித்துவிட்டது. சிங்கம் வீடு என்றவுடன் ஏதோ சிங்கமெல்லாம் வளர்த்தாங்க என தவறா எண்ணிடாதீங்க. அந்த காலத்துல மாடி வீடு கட்டி வெளிவாசலில் இரு தூண்களிலும் சிங்கம் பொம்மை வச்சதுனால அது சிங்கம் வீடு என பெயர் பெற்றது என கதையை கொண்டு செல்லும் தேரூர் கோபி சிங்கம் வீட்டுக்காரருக்கு விஷமிறங்க ஒவ்வொரு வைத்தியரிடமாவது கொண்டு செல்வதும் அங்கு அவர்கள் கைவிரித்து விடுவதையும் பதிவு செய்கிறார். கடைசியில் ஒரு வைத்தியர், இது விஷப்பூச்சிக்கடி, கொடும் விஷமுள்ள அறுவடை எறும்பு கடிச்சிருக்கு, கொடும் விஷத்தன்மைக்கு உடையது, கடிப்பட்ட உடனே மயங்கிடுவாங்க, விஷம் உடல் முழுக்க பரவி போச்சு, இதுக்கு என்கிட்ட மருந்து இல்ல, என் மருந்துக்கும் என்னிடம் இருக்கிற பச்சள வைத்தியத்துக்கும் இந்த விஷம் கட்டுப்படாதே. மாங்குளம் பக்கத்துல சிங்கம் வீட்டுக்காரர்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் மருந்துக்குத்தான் இந்த மாதிரி விஷமெல்லாம் கட்டுப்படும். அந்த சிங்கம் வீட்டுக்காரரே இவருதாங்க. பேச்சு மூச்சு இல்லாம இருந்ததுனால இத முறிக்க எது பச்சல எது மருந்துன்னு இவர்கிட்ட கேட்க முடியல, அவரால சொல்லவும் முடியல. அழுதவாறு சொன்னால், விஷம் முறிந்ததா? சிங்கம் வீட்டுக்காரர் பிழைத்தாரா? அறிய ஆவலா இருக்குதல்லவா? இம்மாதம் நமது மண்வாசம் வாங்கி வாசியுங்க.